அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. பதவியேற்பு விழா நிறைவு. அமைச்சரவையில் 71 பேர். தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழா நிறைவு பெற்றது. இரவு 7:15 மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி 10 மணிக்கு முடிந்தது. நரேந்திர மோடியுடன் 71 அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். மோடி உள்பட 72 பேர். தில்லியில் இன்று பதவியேற்ற அமைச்சர்களுக்கு நாளை ஜூன் 10ஆம் தேதி துறைகள் ஒதுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சுமார் 2.75 மணி நேரம் நடைபெற்ற பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு பிறகு புதிய அமைச்சரவையுடன் குடியரசுத் தலைவர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, JP Nadda, Shivraj Singh Chauhan, Nirmala Sitharaman, Subramaniam Jaishankar, Manohar Lal Khattar உள்ளிட்ட 71 பேர் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மாலத்தீவு அதிபர் முகமது முயிஸ், நேபாள பிரதமர் புஷ்ப கமல் தஹால், மொரீஷியஸ் பிரதமர் பிரவிந்த் குமார் ஜெகநாத், பூட்டான் பிரதமர் ஷெரிங் தோப்கே, செஷல்ஸ் துணை அதிபர் அஹ்மத் அஃபில் ஆகிய 7 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். அவர்கள் தில்லியில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் பதவியேற்பு விழா நடைபெறும் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டனர். இதேபோன்று மருத்துவம், சினிமா, தொழில் துறையைச் சேர்ந்தவர்களும் விழாவுக்கு வருகை புரிந்தனர். முகேஷ் அம்பானி, நடிகர் ஷாருக் கான், அடுத்தடுத்து ஒன்றாக பதவியேற்பு விழாவுக்கு வருகை புரிந்தனர். இதேபோன்று நடிகர் ரஜினிகாந்த், அக்ஷய்குமார், நாகேந்திர பாபு, ராஜ்குமார் ஹிரானி உள்ளிட்டோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.